ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு துயரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃப்ளைட் வந்து எவ்வளோ ஒரு நம்பிக்கையுடன் நம்ம வந்து பயணம் பண்ணுவோம். ஸோ பயங்கரமான ஒரு உத்வேகத்துடன், அப்பா நம்ம சீக்கிரம் போயிடலாம், அப்புறம் ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஸோ ஸ்மூ ஸ்மூத்தான ஒரு ட்ராவலு, களைப்பு தெரியாத ஒரு பயணம், சீக்கிரம் போயிடலாம் டெஸ்டினேஷனுக்கு, ஸோ எல்லாத்தையும் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்டபிள் கிடையாதுப்பா. அது எப்போனாலும் வந்து உன்னை வந்து முடிச்சு விட்ரும். ஸோ திடீர்னு நீ கிளம்புறப்ப கீழே விழுந்து சத்தவங்களும் இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருப்பாங்க, மேலே வந்து ஏதாவது தலையில் விழுந்து கீழே செத்தவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி லைஃப் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபுளாக இருக்குது. திடீர்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, டப்புன்னு வந்து இறந்து விழுவார்கள். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது இல்லை. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லலாம் நடந்திருக்கு. ஸோ அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு செல்லக்கூடிய ஏஐ, அதாவது ஏர் இண்டியாவுடைய one seventy one seven eighty seven Beijing விமானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சரி மேலேருந்து அப்படியே வந்து கிளம்பி போய் ரொம்ப தூரம் அப்புறம் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயோ இல்லை என்ன ஒரு பிரச்சனையாயோ விழுந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றதை அலசி ஆராயலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அதிர்ச்சி அளிக்கிற அளவுக்கு டக்குன்னு வந்து ஒன்று முப்பத்தெட்டு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புது. அங்கேருந்து அகமதாபாத் ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு கிட்டத்தட்ட நாலே நாலு நிமிடங்கள் தான் ட்ராவல். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அப்படியே வந்து கீழே விழுந்து நொறுங்கிருச்சு. அதுவும் எங்கே நொறுங்கிருப்பதா ஒரு குடியிருப்பு பகுதி, அதுலேயும் வந்து மருத்துவ மாணவர்கள் உள்ளே இருக்காங்க படிக்கிறவங்க. ஸோ அவங்க அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அங்கே சொல்கிறாங்க, கீழே அங்கே இருந்தவங்க எல்லாருமே. ஒரு அம்மா அந்த நிகழ்வை நேரில் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய மகன் அந்த இடத்துல வந்து ஃப்ளைட் விழுந்தவுடனே ஒரு ரெண்டாவது மாடியிலிருந்து கண்ணாடியை உடைத்து அவனுடைய உயிரை வந்து காப்பாற்றிட்டான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீதி வந்து இருந்தது அந்த ஏரியாவில். கிட்டத்தட்ட புகை மூட்டமாகவே ஆயிடுச்சு. எங்களால் யாரையும் எங்கே இருக்காங்க எப்படின்னு காப்பாற்ற கூட முடியல. தீயணைப்பு படையினர் வந்த பிறகு தான் அவங்க எல்லாத்தையும் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ஸ்டெபிலைஸ் பண்ணி எங்களுக்கு ஒரு பாத்வே வந்து பண்ணி கொடுத்தாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதை ஏர் இண்டியா விபத்துன்னு தானே மென்ஷன் பண்ணோம், சம்பவம்னு மென்ஷன் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் அதுவே ஒரு அதிர்ச்சி. காலைல வந்து போகும் பொழுது நாங்கள் ஒரு சம்பவம் பண்ணிட்டோம்டா அப்படின்ற மாதிரி எப்படி சொல்லுவாங்க? ஒரு வெளியே போகும்போது ஒரு அடித்து நொறுக்கிட்டோம், நான் பெரிய சம்பவக்காரன்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்ட உடனே நிறைய பேர் அதை எடுத்து போட்டாங்க, இந்த மாதிரி இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அதுக்கடுத்தே வந்து ஆக்சிடென்ட் அப்படின்ற மாதிரி அவங்க மாற்றிட்டாங்க வார்த்தையை. பட் இருந்தாலும் அவங்க எதுக்கு அப்படி போட்டாங்க அப்படின்றது ஒரு கேள்வி. இது ஒரு கேள்வி நமக்கு வந்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. அடுத்து அதே விமானத்தில் டெல்லியிலேருந்து அகமதாபாத்துக்கு ட்ராவல் பண்ண ஒரு இளைஞன், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் முன்னாடி அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஓகே, அப்போது அந்த ஃப்ளைட்டில் இருந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார். ஆகாஷ் அவருடைய பெயர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளைட்டில் வந்து ஏசி ஒழுங்காக வேலை பார்க்கல, கொஞ்சம் பழையது போல் இருக்குது, எல்லாரும் வந்து காற்று வரலன்னு சொல்லிட்டு விசிறியை வச்சு விசிறிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ அது பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தது. ஒரு நார்மல் ஃப்ளைட் மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கொடுக்கல, ஒரு பயணம் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்கலன்ற மாதிரி அவர் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தார். எனக்கு அதை கேட் பார்க்கும் பொழுது முத வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரி அவரை வந்து டேக் பண்ணாங்க. அவரே வந்து அடுத்து அவருடைய பயண சீட்டை வந்து போட்டார். போட்டோடனே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிட்டாங்க. சரி, எப்படி உடனே மேலே டேக் ஆஃப் ஆனதுலேருந்து டக்குன்னு கீழே இறங்கி முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பறவைகள் அடிச்சிருக்கலாமான்ற மாதிரி முதல் கோணத்தில் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்தில் பறக்கும் பொழுது பறவைகள் நிறையா வந்து உள்ள அடப்படும். ரெண்டு பக்கமும் அடித்தா தானே உடனே இதாகும். ஒரு பக்கம் அடித்தா கூட அவங்க எப்படியாச்சும் பண்ணி அடுத்து நியரஸ்ட்டு ஏர்போர்ட்டில் வந்து அவங்க வந்து லேண்ட் பண்ணிடுவாங்களாம். பட் அந்த மாதிரி இது வந்து அமையலை. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்படி பண்ணாமல் அப்போ அது கிடையாது, அது ரூல்ட் அவுட் ஆகிடுச்சு. பின்ன எப்படி நடந்திருக்கும் இந்த விபத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்ஜினோடைய ஃபெயிலியராக இருக்கும் அப்படின்ற மாதிரி முதல் கட்ட ஒரு விஷயத்தில் வந்து பேசுகிறாங்க. சரி, இதில் பயணம் பண்ணவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது பேர் மொத்தம், ப்ளஸ் ஃப்ளைட்டோடைய பைலட் ரெண்டு பேர், அப்புறம் ஒரு பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற க்ரூவோடைய மெம்பர்ஸ். ஸோ மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் இரநூத்தி நாலு பாடி இது வரைக்கும் வந்து ரெக்கவர் ஆயிருக்கு. அது போக ஒரு பத்து பேர் என்னமோ வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் அதுவும் வந்து தெளிவாக சொல்ல மாட்டுறாங்க. நிறைய பேருடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, இதில் யாரும் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி. ஸோ ட்ராவல் பண்ணவங்க கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தாறு பேர்கிட்ட இந்தியன்ஸ் தான், ஐம்பத்தி மூணு பேர் பிரிட்டிஷ், அப்புறம் கை குழந்தைகள் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, ஒரு ஏழு சிறுவர்கள் இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதில் ஒரே ஒரு விஷயம்தான் வந்து இந்த வாக்கி டாக்கி மூலமாக எல்லாம் உட்காந்து அந்த ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்களே, அதில் வந்து கேட்ட ஒரு விஷயம் மேடே அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து ஒரு அவசர சிக்னல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு தயாரிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து லைன் கட் ஆகிடுச்சு இவங்க ட்ராக் பண்ணலான்னு போகிறப்ப. இது எங்கங்க நம்ம ஜட்ஜே பண்ண முடியாதுல்ல, இது நடக்குங்கிறது யார் எதிர்பார்த்தா? டக்குன்னு போய் தப்புன்னு உள்ளே விழுந்தா எப்படி தெரியும்? ஸோ இவ்வளோ விஷயத்தை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சுகாதாரத்துறை சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு முப்பது பேரை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோன்ட்டு. இன்னொரு பக்கம் காவல்துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை யாருமே காப்பாற்றப்படலை அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு ஒரு செய்தி பரவுது, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காயத்தோட வெளியே இறங்கி வராரு, அவரை சுற்றி கேமரா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் வந்து ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷில் செட்டில் ஆன நம்ம இந்தியர். ஓகே, ஸோ அவர் வந்து நடந்து போகிறாரு. அவருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடித்து செம்மையான காயம், பின்னாடிலாம் ப்ளீட் ஆகுது, நடந்து போகிறாரு. ஸோ அப்போ வந்து கேட்குறாங்க ரிப்போர்ட்ஸ்லாம், என்ன என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் தப்பிச்சிட்டார். எப்படி தப்பிச்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்ன அதிர்ச்சி தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த விமானத்தில் இருக்கும் பொழுது உள்ளே வந்து எனக்கு எந்த ஒரு க்ளூவும் இல்லை. ஏன்னா எல்லாரும் ஹாப்பியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். லெவன் ஏல வந்து பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருந்தேன் சீட்டிங்க்கு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு பயங்கரமான சத்தம் எல்லா இதுலேயுமே வந்து எனக்கு என்னன்னு முடிவு பண்ணுறதுக்குள்ளே டக்குன்னு புகை கிளம்பிருச்சு, பயங்கரமாக வெடிச்சு. நான் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்தில் இருந்தனால அந்த டோரை அப்படியே ஓப்பன் பண்ணி வெளியே குதிக்கிறக்குள்ளேயும் எனக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து, ஏன்னா அவருக்கு அடியும் பட்டிருக்கு, ஓகேங்களா, குதிச்சிருக்காரு வேற ஒரு அமௌண்ட்லேருந்து ஒரு வெளியே இறங்கி வந்து குதிச்சு வந்திருக்காரு. ஸோ அப்படிங்கிறப்ப அவருக்கு அடி மூஞ்சில் மார்க் அங்கங்கே தழும்பு, ஏன்னா விழுந்தப்ப அந்த அடி பட்டிருக்கும். அதுலேருந்து ஏஞ்சி வர்றதுக்கு ஏன்னா எல்லாம் பிரேக் ஆயிடுச்சுல்ல. ஸோ அவர் மட்டும்தான் only one survivor in this crash அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் சொன்னது இதுதான், எங்களுக்கு எதுவுமே தோணல, பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கோ இல்லை இது விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் வரல. அந்த ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார். எனக்கு ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு, லவுட் நாய்ஸ், எல்லாம் கத்துற மாதிரி கேட்டுச்சு. எனக்கு அதை உணரவே இல்லை கீழே விழுன்ட்டு. விழுந்த பிறகு நான் அந்த ஜன்னல் வழியாக உடச்சி எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக அந்த கதவு இருக்கும்ல அது வழியாக வந்து நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து பார்க்கும் பொழுது அப்புறம் தீயணைப்பு வந்து எல்லாம் அடித்து முடிச்சப்போ நான் கொஞ்சம் சேஃபான பிளேஸ் தான் இருந்தேன். அவங்க வந்து என்ன இது பண்ணிட்டாங்க, நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஸோ அவர் ஒருத்தர் தான் சர்வைவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் சுகாதாரத்துறையிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க இன்னும் ட்ரீட்மெண்ட் இருக்காங்கன்ட்டு. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையாக இருந்ததுங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கறிக்கட்டை மாதிரி எல்லா ஆட்களையும் தூக்கிட்டு போகிறது அப்படிங்கிறதை பார்க்கும்போது மனது ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்பிரசி அப்படின்னு பேசுகிறவங்க, இது வந்து ஒரு சதி திட்டம், உள்ளே வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர், முன்னாள் சீஃப் மினிஸ்டர் பயணம் பண்ணியிருக்காரு, ஸோ அவரை போடுறதுக்காக பிளான். இல்லை இல்லை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து டாக்டர்ஸாக இருக்காங்க. ஸோ நிறையா கிராஜுவேஷன்ஸ் நல்லா படித்து ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவங்கள போடுறதுக்கு திட்டம் அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் அந்த கான்ஸ்பிரசி பேசுகிறவங்க பேசிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நிஜமாவே இது இன்ஜின் ஃபெயிலியரால் வந்தது அப்படின்ற மாதிரி முதல் கட்டத்தில் சொல்கிறாங்க. சரி, கடைசியாக என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் பாக்ஸ். ஸோ பிளாக் பாக்ஸில் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அது டேட்டா எடுக்கிறதுக்கே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆகும். அதில் ஒரு சுவிட்சு போட்டால் கூட என்னென்ன இருக்குது அப்படின்ற டீட்டெயில் மொத்தமும் உள்ளே வந்து பதிவு ஏற்றம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உள்ளே அவங்க டேக் ஆஃப் ஆகிறாங்க ஒன் தேர்ட்டி எயிட்லேருந்து எல்லாமே it's recorded. Pilot என்ன பேசுகிறாங்க, எப்போ அவர் வந்து உணர்ந்தார், எப்போ அந்த மேடே அப்படின்றத சொன்னார், உள்ளே இருக்க பயணிகளுடைய ரியாக்ஷன்ஸ் என்ன, அவங்களுடைய கூக்குரல் எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியிருக்காங்க, என்ன எக்ஸாக்டாக நடந்திருக்கு, அதில் என்ன ரகசியம் இருந்தது, இல்லை உண்மையிலேயே ஏதாவது பண்ணாங்களா பிளான், எத்தனை இதுவும் வந்து கிடைக்கும். அப்போ பிளாக் பாக்ஸ் கிடச்சிதான்னு சொல்லி அடுத்த ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக கிடச்சிருச்சு, கையில் தான் இருக்குது. ஸோ அது ஒன் வீக்கில் அதை டீகோட் பண்ணி இது விபத்து அப்படிங்கிறத AIR INDIA சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பிளாக் பாக்ஸில் தகவல் எல்லாம் சேகரித்து, ஏன்னா இவங்க சொல்கிறத அவங்க ஏற்றுக்க முடியாது, இவங்க சைட்லேருந்து டாக்குமெண்ட் கொடுக்கணும், அதை ஒருத்தவங்க கேட்கணும், அதற்கு வந்து ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணணும். ஸோ எப்படி வந்து ஒன் வீக்குள்ளே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிந்து இதுதான். இதில் சதி இருக்கா இல்லை உண்மையிலே விபத்தா அப்படிங்கிறத கூடிய விரைவில் நமக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிடும். ஆனாலும் இன்னைக்கு ஒரு கருப்பு தினம் தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு இன்னொரு என்ன ஒரு ஆதங்கமான ஒரு விஷயம் அப்படின்னா, அதில் ஒரு கே கப்புள் பிரிட்டிஷ்லேருந்து வந்தவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக குட் பை இந்தியா, நாங்கள் வந்து போக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னவங்க போயே போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் என்னடா அது மனுஷனோட உயிர் இப்படின்னு சொல்கிறது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிடுது. நம்ம தான் வந்து அப்படி கோட்டை கட்டுறோம், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், ஏன்னா இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி. லைஃப் is unpredictable அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஒரு சின்ன டாபிக்கு, இது இந்த டாப்பிக்கு நேர்மறையான ஒரு டாபிக் தான். என்ன அப்படின்னா, எஸ்கே கிருஷ்ணா அவர்களை பற்றி இலங்கையில் ஒரு உதவி வீடியோ பண்ண ஒரு யூடியூபர் அவர்களுக்கு பினாமி அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை போட்டு விட்டுருக்கு. ஒரு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவரை பற்றி வீடியோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அவர் சம்பாதிக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கொடுக்குறாரு, ப்ளஸ் உதவி வீடியோ பண்ணும் பொழுது அங்கே வர கமிஷனில் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்களோ இல்லை யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறியவர்களோ இல்லை இவங்க யாருமே அப்படி அந்த ஒரு பேட்டர்ன்லேயே நம்ம பார்க்க முடியல. எல்லாருமே இந்த கள்ள பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போய் இந்த ஏமாற்றி போய் பொழப்பு நடத்தி அங்கே போய் செட்டில் ஆவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அயோக்கியங்க தான் இந்த மாதிரி டிக்டாக்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளையும் இப்போ வந்து இழுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ வந்து பண்ணுறோம், கண்டிப்பாக போடுவோம். பட் இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க பாருங்களேன், அதுதான் வந்து மனதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.